ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.nithya siddha physician. Thyroid, இந்த தைராய்டு கிளாண்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இதுக்கு எப்படி தாங்க ஒரு தீர்வு, எதில் தான் தீர்வு இருக்கும்? இந்த தைராய்டு பிரச்சனை வந்தாலே டெய்லி ஒரு டேப்லெட் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், வருஷ கணக்காக சாப்பிட்றேன், வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டு தாங்க ஆகணும்னு சொல்லிட்டாங்க. டேப்லெட்டோட டோசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இதுக்கு என்ன தான் தீர்வு? தைராய்டு பிரச்சனையை எளிமையாக குணப்படுத்த முடியுமா? ஸோ இந்த தைராய்டு ஹார்மோன் ஒரு முக்கியமான ரோல் நமக்கு ப்ளே பண்ணுது. இந்த கிளாண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா thyroid gland நம்மளுடைய தொண்டை பகுதியில் ரெண்டு பக்கமும் பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த கிளாண்டில் செக்ரேட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ் நம்மளுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. T3, T4, TSH அப்படின்லாம் சொல்கிறோம். இந்த மூன்று ஹார்மோனும் பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைமில் ஓவுலேஷன் டைமாக இருக்கட்டும், இல்லை ப்ரீமென்சுரல் டைம்லாம் இருக்கட்டும், பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு டைமில் அதுக்கப்புறம் கன்சீவாக இருக்கக்கூடிய சமயங்களும் ஃபீட் பண்ணக்கூடிய சமயங்களும் இந்த thyroid hormone major role play பண்ணுது. அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் பேலன்ஸாக இருக்கிறதுக்கும் விந்தணுக்களோட எண்ணிக்கை உற்பத்தி ஆகிறதுக்கு, எரெக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த தைராய்டு ஹார்மோன் ரொம்ப முக்கியம். இது அதிகமாக இருந்தாலோ இல்லை குறைவாக இருந்தாலோ இல்லை இதில் வரக்கூடிய ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் இதை பொறுத்தோ சில காய்டர் கண்டிஷனோ இல்லை இதில் வரக்கூடிய சின்ன சின்ன கட்டிகள் நோடியூல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், இது எல்லாமே தைராய்டு கிளாண்டை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குது. தைராய்டு ஹார்மோன் குறைபாடு ஏற்படும் பொழுது உடல் பருமன் அதிகரிக்கிறது, அடிக்கடி நமக்கு குளிர் காய்ச்சல் ஏற்படுறது, உடலில் வந்து ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரியோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு ஏற்படும். இதனோடு சேர்ந்து இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகளோ அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனையோ இது எல்லாமே ஏற்படும். அடுத்ததாக நமக்கு ஹைப்பர் தைராய்டிசம் இருந்துச்சுன்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக வர்றது, அதனோட சேர்ந்து ஓவர் ப்ளீடிங் ஏற்படுறது, மூட் ஸ்விங், அடிக்கடி டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், உடலில் அடிக்கடி நமக்கு வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் வர்றது, ஸோ உள் உறுப்புகள் பாதிப்பு அதிகமாக ஏற்படுறது எல்லாமே இருக்கும். இதை தாண்டி ஒரு சிலருக்கு thyroid gland தொண்டை பகுதியில் வீக்கம் கட்டி மாதிரி இருக்கும். நிறைய பெண்களுக்கு நம்ம வந்து சிகிச்சை கொடுத்துட்ருக்குறோம். அதாவது என்னென்னா, இந்த மாதிரி வீக்கம் இருந்தால் உடனடியாக அதை வந்து சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிடணுன்ற ஒரு ஒரு தாட் தான் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி பண்ணிட்டா நேச்சுரலாக நம்ம அதுக்கு அடுத்தது நேச்சுரலாக நமக்கு ஹார்மோன் செக்ரேட் ஆகாமல் டேப்லெட்ஸ் மாதிரி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி டேப்லெட் சாப்பிட சாப்பிட நமக்கு நிறைய பாதிப்புகள் தான் உடலில் ஏற்படும். அப்போ இந்த தைராய்டு வீக்கம், தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம், தொண்டை முன்னாடி வந்து பார்த்தோம்னா வீக்கமாக தெரியும். நிறைய பெண்கள் இதை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க, தொண்டையை பகுதியை தொட்டு பார்த்தா ரொம்ப வீக்கமாக இருக்குது, ஸோ கொஞ்சம் தலையை தூக்கி மேலே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன லிஃப்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே ரெண்டு சைடும் பல்ஜாக தெரியும். ஸோ இது நாளடைவில் என்னென்னா சாப்பிட முடியாது, தொண்டையில் ஏதோ அடைக்கிற மாதிரியே இருக்கும், உணவு விழுங்க முடியாது, சரியாக பேசுறதுக்குமே வந்து பாதிப்புகள் வந்து உண்டாகுது, பேசவுமே முடியல, பேசும்போது என்னோட வாய்ஸே சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ தைராய்டு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது பேசிக்காக அந்த ஹைப்போதைராய்டிசம் இல்லை hyperthyroidism இரண்டிற்குமே அந்த ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான சிகிச்சைகள் மற்றும் உணவு முறைகள் எடுக்கணும். இதற்கு என்ன பண்ணணும்னா அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களை வந்து உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இதில் முக்கியமாக பெண்கள் தினமுமே அத்திப்பழம் சாப்பிட்றது முக்கியம். அத்திப்பழம் சாப்பிட்டுட்டே வரும்பொழுது இந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு இருக்கும். அத்திப்பழம் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் ஓகே, இல்லை உலர்ந்த அத்திப்பழம் இருந்தாலும் அது நைட்லேயே ஒரு 3லேருந்து 4 அத்திப்பழம் தண்ணீரில் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை நம்ம சாப்பிடணும். எப்படி இதை சாப்பிடலாம் அப்படின்னா, இதனோட கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு மில்க் ஷேக் மாதிரி ரெடி பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நம்ம குடிக்கும்பொழுது இந்த அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தைராய்டு பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்கம் வந்து கரைய ஆரம்பிக்கும். இல்லை ஹைப்போதைராய்டிசம் இல்லை hyperthyroidism இருந்தாலும் தைராய்டு சார்ந்த பிரச்சனைக்கு இந்த அத்திப்பழம் தேங்காய் பாலோடு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு ஒரு மில்க் ஷேக் மாதிரி காலையில் குடிச்சிடலாம். இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம். இதை நம்ம தொடர்ந்து குடிக்கும்போது தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளோ நம்ம உடலில் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருந்தாலும் இது குணமாகுது. இதே மாதிரி தைராய்டு கிளாண்டில் வீக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தைராய்டு கிளாண்டில் வந்து ஒரு வீக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு எக்ஸ்டர்னலாக சில மூலிகைகளை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்போது எதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய கொஞ்சமாக சுக்கு பொடி, கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் எடுக்கணும். வசம்பு பொடி 1/4 ஸ்பூன். இது மூணும் சேர்த்து நம்ம நல்லா வெந்நீர் விட்டு கலந்து தொண்டை பகுதியில் பத்து போடலாம். இல்லைன்னா முட்டையோட வெள்ளைக்கரு விட்டு இதை நல்லா கலந்து தொண்டை பகுதியில் பத்து போடலாம். அந்த இரவு உறங்கும் போது கூட இதை நம்ம பத்து போட்டுட்டு தூங்கினோம்னா அந்த வீக்கம், தைராய்டு நொடியூல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும்.
இதை தாண்டி நம்ம உணவில் என்ன சாப்பிடலாம், எந்த மாதிரியான வேறு ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வாழைப்பூவை தினமும் கஷாயமாக நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ வாழைப்பூ கஷாயம் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு நம்ம இந்த டிப்ஸை நான் சொல்லியிருக்கிறேன். இதனோடு சேர்ந்து இந்த மூலிகையும் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நிச்சயமாக ஒவ்வொரு மந்த்து தைராய்டு ஹார்மோனோட டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது அது நல்லாவே மாற்றம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. நிறைய பேர் இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்க, காலேஜ்க்கு கோயிங் கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, அவர்கள் திருமணமாகி குழந்தை பேர் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சித்த மருந்துகள் எடுத்து இன்றைக்கி டெய்லி ஒரு ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தால் இன்றைக்கி மாத்திரைகள் இல்லாமல் நான் ஆரோக்கியமாக நேச்சுரலாகவே எனக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற நிலைமையில் இருக்காங்கன்னா சித்த மருந்துகள் எடுத்து அவங்க எல்லாமே குணமடைஞ்சவங்க தான். ஸோ வாழைப்பூ கஷாயம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு 3 கைப்பிடி அளவு வாழைப்பூ எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயம் தினமும் காலையில் குடிக்கணும். சித்த மருத்துவத்தில் டெய்லி காலைல எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கணும். சித்த மருத்துவத்தில் மந்தாரை குடிநீர் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். மந்தாரை குடிநீரும் தினமும் காலை மாலை 2 வேளையும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். இந்த கஷாய பொடியை 2 வேளை குடிக்கும்பொழுது ஒரு நல்ல மாற்றம் நம்ம உடலில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்பொழுது இந்த மந்தாரை குடிநீரை தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி நம்ம உடலில் ரத்த சோகை இருக்கா அப்படின்றதும் நம்ம செக் பண்ணிக்கணும். ரத்த சோகை இருக்கும் பட்சத்தில் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய அன்னபேதி செந்தூரம், அன்னபேதி செந்தூரம் இந்த மருந்துகளோடு சேர்த்து சில சூரணங்களோடு சேர்த்து லவங்காதி சூரணம் இல்லை குறுந்தொட்டி சூரணம் இந்த மாதிரி சூரணத்தோடு சேர்த்து இந்த அன்னபேதி செந்தூரமும் கொடுக்கும்பொழுது தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் மிக விரைவில் குணமாகிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி உணவில் அடிக்கடி துவர்ப்பாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய், அத்தி பிஞ்சு இது எல்லாமே நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரணும். தைராய்டு பிரச்சனைகள் இருந்தால் நம்ம உணவில் இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது நிச்சயமாக பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிடணும் என்ற அவசியம் இல்லை. 3-4 மாதங்களுக்குள்ள முற்றிலுமாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.